அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். ஒருவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தற்கொலை செய்யக்கூடியவர்களுடைய ஆன்மா, அதை பற்றியான ஒரு விளக்கம் தேவை அப்படிங்கிறது ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இது ரொம்ப நாள் சொல்ல வேண்டியது, நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இது ஒரு தனி வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேதனைகள் இல்லை கஷ்டங்கள், அவங்களோட எதிர்பார்ப்புகள் நடக்காது, நம்மளோட தேவைகள் நடக்காது, நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகாது. சில பேர் கடனாக இருக்கும், சில பேருக்கு நோயாக இருக்கும். ஏதோ ஒரு வேதனைகள் காரணமாக இந்த உடலை விட்டு இந்த உயிர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை தன்னைத்தானே வருத்தி கொண்டு, அது ஏதோ ஒரு வகையில் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த உடலை விட்டு வெளியில் போனால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கேயும் தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது உதாரணமாக ஒருத்தருடைய வயது வந்து ஒரு 35 வயதில் ஒருத்தர் இது நடந்து போச்சு. அவர் ஒரு கடன் வாங்கிட்டார், பெரிய கடன் வாங்கிட்டார், ரொம்ப பெரிய போராட்டம். அவர் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மியில் விளையாண்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அந்த தன்னை சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்படி ஒரு நிகழ்வு வந்து 35 வயதில் அவங்க வந்து அதை வருத்திக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த உடலோட வெளியில் போன ஒரு ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த லோகத்தை விட்டு இன்னொரு லோகம் போகுது. இது என்னுடைய கற்பனையான உண்மை. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் இது பொருந்துதோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துங்க. இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு வெளியில் போகும்போது இது தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தானே போகுது. இங்கே போனோடனே இன்னொரு லோகத்துக்கு போகுது இல்லை, அந்த இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னொரு கேட் பாஸ் மாதிரி இன்னொரு இடத்துல இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம கேட் பாஸ் சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறது தொட்டு, இன்னொரு லோகத்துக்கு போகும்போது அங்கே அந்த கதவு அடைச்சிருக்கும். அப்போ அந்த கணக்கெடுத்து பார்க்கும்போது உன்னுடைய வயது 70, உன்னுடைய ஆசையின் காரணமாக நீ 35 வயதில் நீ வந்து இந்த இடத்துலேருந்து நீ வந்து இந்த உடலை விட்டு வந்துட்டா, நீ வந்து இதுக்கு நீ உள்ளர போக முடியாது, நீ இதை திரும்பி போ அப்படின்னு சொல்லுமா அந்த கேட்டில். இந்த ஆன்மாங்கிற ஒரு ஆன்மா இன்னொரு இடத்துக்கு போகும்போது. ஆனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி அங்கே போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அங்கே எனக்கு டோர் மூடி இருக்கு, அங்கே கணக்கு வழக்குக்கெல்லாம் ஆள் கிடையாது, அங்கே அப்படி மூடி தான் இருக்கும். நீங்கள் திறந்துருந்தால் நீங்கள் போகலாம், திறந்துருக்கலாம். நீங்கள் போய் அங்கே வாசலில் ஒருத்தர் செக்யூரிட்டி இருப்பார், அவர்கிட்ட போய் கேட்க முடியும். அங்கே அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. நீங்கள் அந்த கேட்டில் ஓப்பனாக இருந்தால் போகலாம், கேட்டு இல்லைன்னா பேசாமல் அங்கேயே நிற்கலாம். போனதுக்கு பிறகு அங்கே திரும்பி வர்றாரு. திரும்பி அந்த ஆத்மா கீழே வருது. அந்த பூத உடல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உடல் வந்து எரிச்சிடுறாங்க. இப்போ பூத உடலும் இல்லாமல் போய், அந்த சூட்சம உடல் சூழ உடலும் இல்லாமல் போய், இப்போ அந்த ஆன்மா என்ன பண்ணும், இந்த 35 வருடங்கள் இதுக்காக காலத்தை எதுக்கு அந்த கேட் ஓப்பன் ஆகுறது எத்தனை வயசில் ஓப்பன் ஆகும்? இவருடைய 70வது வயதில் தான். இது சார் நீங்கள் வந்து 70வது வயதில் தான் இவர் போகணுன்னு இருக்குது. ஆமாங்க, அவர் 70வது வயதெல்லாம் போகணுன்னு இருக்குது. இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் இல்லை பெரிய கஷ்டங்களை இதை அனுபவிக்கணும்னு தான் அவருக்கு அமைப்பு. ஆனால் இவர் என்ன பண்ணார், ஆசைப்பட்டு 35 வயசுல இவர் முடிச்சுக்கிட்டாரு. இப்போ 35 வருஷம் என்ன பண்ணுவார், பூத உடல் இல்லாமல் எங்கே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிண்டமாக நம்ம பார்க்குறீங்கல்ல, இந்த பிண்டம் என்ன பண்ணுது, அதை தான் முடிச்சிடுவாங்கல்ல.
இந்த பிண்டங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த 35 வருஷம் எந்த உடம்பு இல்லாமல் ரசிக்க, எல்லாத்தையும் பார்க்க முடியும், பேச முடியும், எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், எதையும் சாப்பிட முடியாது, எதையும் ருசிக்க முடியாது, எல்லாமே ஆசைப்படும் அந்த ஆன்மா. கடைசியாக 35 வருஷம் கழித்து அந்த கேட் ஓப்பன் ஆகும்போது தான் அவர் உள்ளார விடுவார். அப்போ 35 வருஷம் அந்த பரிதவிப்பும் அந்த ஆன்மாவும், ஏன்னா இந்த இடத்த விட்டுட்டு விட்டுட்டு போனால் ஏதோ இன்னொரு இடத்துல போனால் அது வந்து நல்லதாக மாறிடும்னு நினச்சிக்கிட்டு தன் தற்கொலை செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள்ட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. இதை நிகழ்வு நீ பொறுமையாக என்ன உன்னுடைய தேவைகள், உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய பேராசைகள் காரணமாக இந்த உலகத்தை விட்டு நீ எக்காரணம் மட்டும் போகக்கூடாது. ஏதோ ஒரு பைக்லேயோ ஒரு கார்லேயோ ஒரு வாகனத்துலேயோ ஒரு பெரு விபத்துலேயோ இயற்கை சீற்றங்களில் உன்னுடைய உயிர் முடியுதுன்னு வச்சுங்களேன், அது அந்த நேரம் வந்தால் தான் முடியும். தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தன்னைத்தானே முடிச்சுக்கிறாங்க பாருங்கள். இந்த விஷயம் கண்டிப்பாக இவர் இந்த உடம்பை விட்டு வெளியில் போய் 35 வருஷம் கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கும். ஆனால் சின்ன வழி இருக்கும், எப்போ பொறுமையாக போகணுன்னு 2 பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்தெல்லாம் கேட்காம அதெல்லாம் இல்லை என்னால் தாங்கவே முடியலை அப்படின்ட்டு போய் அந்த 35 வருடம் அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். அதை விட்டு வந்து இது ரொம்ப பொறுமையாக ஒரு தடவைக்கு 2 தடவை, ஏன்னா நிறைய பேர்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம், இது முடிவல்ல, அது தீர்வல்ல. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துச்சுன்னா அது சந்தோஷம், எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலைன்னா அது சங்கடமாக இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் வந்து பெரிய மாற்றத்திற்கு உட்பட்டு வரணும். அதை விட்டு நிறைய கடன்கள் இல்லை வியாதிகள், கடன்கள் தான் அதிகமாக இடத்துல நிறைய இடத்துல ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.